சிஸ்டர், பாஸ்டர் வெங்கட் வந்து அழையுங்கள்.
எந்த ஓ, வந்துட்டார்.
வந்துட்டார்.
Okay. Pastor Venkat, நீங்கள் வந்து நிற்கிறீர்கள் கலையத்தில். நாங்கள் உங்களை அரவழைக்கிறோம். வந்து கர்த்தர் கொடுத்த வார்த்தையை பகிர்ந்து கொள்ளுங்கள். 110 நாடுகள் மாவளாக நிற்கிறார்கள் கேட்பதற்கு. God bless you.
நன்றி அம்மா. Sorry for being late.
That's okay. நீங்க கணக்காக தான் வந்து நிற்கிறீங்க, அது ஒன்றும் இல்லை. Okay, thank you. God bless you.
Okay. Okay, thank you. ஒரு சின்ன ஜெபத்தில் ஆரம்பிப்போம். ஹalleluya. Thank you Lord. இரக்கமும் கிருபையும் உள்ள பரம தகப்பனே, உம்முடைய வார்த்தையை உம்முடைய பரிசுத்தாவின் மூலமாக எங்களுக்கு போதித்தருளும், வெளிப்பாட்டு ஞானத்தை தாரும், அதன்படி நடக்க எங்களுக்கு கிருபை செய்யும் ராஜா. அன்பு இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது வந்து எபேசியர் 2:4-6 வரைக்கும். நான் எடுக்கிறேன். எபேசியர் 2:4-6. எபேசியர் 2 பக்க எண் 264.
ஹலோ.
எபேசியர் 2.
ஹலோ.
ஹலோ, கேக்குதா?
கேக்குது பாஸ்டர், தொடருங்கள்.
2:4-6 வரைக்கும் படிக்கிறேன். தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை இயேசு கிறிஸ்துவுடனே உயிர்ப்பித்தார். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர் நம்மிடத்தில் வைத்த தயவினாலே தம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலங்கள் விளங்கிச் செய்வதற்காக கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோட எழுப்பி உன்னதங்களில் அவரோட உட்காரவும் செய்தார். இன்னைக்கு செய்தியோட தலைப்பு கேட்டீங்க கொடுக்க போனாக்க நம்ம அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு கொடுக்கலாம். இப்ப பார்க்க போனீங்கன்னாக்க நம்ம எல்லாம் ரட்சிக்கப்படுறோம், ரைட்? தேவன் தம்முடைய மிகுந்த அன்பினால ரட்சிக்கப்படுறாரு, அது அவருடைய ஈவு. ரோமன்ஸ் 3:27 போட்டிருக்கோம், all have fallen from the glory of காட்னு போட்டிருக்கோம். All have fallen short of the glory of God. அதையும் படிப்புமே. எபேசியருக்கு முன்னாடி இருக்காரு, எனக்கு முன்னாடி இல்லை. ரோமன் 3:23, ரோமர் 3:23. எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி. அப்ப நம்ம எல்லாம் பாவத்துல இருந்தோம். நம்ம மனம் போல, இங்கிலீஷ்ல ஒரு அந்த படிச்சிருந்தேன், மைண்ட் அண்ட் பாடின்னு போட்டிருக்கோம். இன்னைக்கு நான் 2 திமோத்தி படிச்சுட்டு இருக்கும்போது, தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது மைண்ட் அண்ட் பாடின்னு போட்டிருக்கோம். நம்ம மனம் போன போக்கிலே வாழ்ந்து, மனம் சொல்றதெல்லாம் கேட்டு, மாம்சம் சொல்றதெல்லாம் கேட்டு, நம்ம வழி தப்பி திரிந்து, நம்ம வந்து சன் ஆஃப் அன்ரைச்சியஸ்னஸ்ங்கிற மாதிரி நம்ம வந்து தப்பான வழியில போய் கொண்டிருந்தோம். எங்கே வழி தப்பி திரிஞ்சுக்கிட்டு இருந்தோம். அப்ப பிதாவானவர் அவருடைய மிகுந்த கிருபையினால, அவர் இரக்கத்துல ஐஸ்வர்யம் உள்ளவராக இருக்கிறதுனால நம்ம வந்து அவர் வந்து அவருடைய புதல்வனாகிய இயேசு கிறிஸ்து, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரை அனுப்பி அவர் சிலுவையில மரணம் அடைந்து ரத்தம் சிந்தி நம்ம வந்து உயிர்ப்பித்தார். எங்க நம்ம பாவத்துல மறிச்சுக்கிட்டு இருந்தோம். நம்ம உயிர்ப்பித்ததோட மட்டும் இல்ல, இங்கிலீஷ் சொல்லுவாங்க நெவர் ஸ்டே the கிராஸ்ம்பாங்க சில சில சபைகள்ல. உயிர்ப்பித்ததோட மட்டும் இல்ல, நம்மை அழைத்து உன்னதங்களில் உட்காரவும் செய்தார். இப்ப இயேசு கிறிஸ்து பாத்தீங்கன்னாக்க அவர் எப்பவுமே வானத்துக்கும் பூமிக்கும் எல்லாத்துக்கும் சொந்தக்காரர். ஆண்டவர் சொன்னா இயேசு கிறிஸ்து ஒருத்தர் தான் ஆண்டவர். இயேசுவாகிய ஆண்டவர் ஒருத்தர் தான், கிங் ஆஃப் கிங்ஸ் இந்த லார்ட் ஆஃப் லார்ட்ஸ். அவர் ஒருத்தர் தான் ஆண்டவர். அவர் வந்து சிங்காசனத்துல இருந்தாரு. அப்ப அவருடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் சிங்காசனத்தை விட்டு இறங்கி அவர் அதிகாரத்தை எல்லாம் துறந்து, பிலிப்பியர் 2:9 போட்டிருக்கும்ல, அங்கே போக வேண்டிய அவசியம் இல்லை. அவர் வந்து he quit everything, எல்லாத்தையும் துறந்துட்டு அவர் வந்து சாதாரணமா மனுஷனாக பிறந்து நம்முடைய அனுபவங்கள்ல போய் ஆனாலும் குற்றமில்லாதவராக இருந்து பாவ நிவாரண பலியை செலுத்தி நம்மை உயிர்ப்பித்தார். நம்ம உயிர்ப்பிச்சதோட மட்டும் இல்லாம நம்மை வந்து உன்னதங்களில் அமரச் செய்தார். அந்த உன்னதங்களில் அமரச், அது அவருடைய இரக்கத்தினாலும் கிருபையினாலதான். அந்த அந்த அவரு நம்ம நம்ம வந்து நாம் வந்து நம்மை நாமே வந்து சேவ் பண்ண, நம்மை நாமே ரட்சிக்க முடியாது. நம்முடைய கிருபையை, நம்முடைய கையின் கிரிகைகளாலேயோ நம்முடைய உழைப்பினாலேயோ நம்ம வந்து ரட்சிக்கப்படலை. ஆண்டவருடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் ரட்சிக்கப்பட்டோம். சில இதுல வந்து அவங்க வந்து அவங்க ரட்சிப்பை வந்து கஷ்டப்பட்டு வாங்குவாங்க. அது வாங்க முடியாது. ரட்சிப்பு வந்து ஆண்டவர் இலவசமா கொடுத்தாரு அவருடைய கிருபையினால. கொடுத்தது மட்டும் இல்லாம நம்ம வந்து அவரு உன்னதங்களில் உட்கார வச்சாரு. நம்ம வந்து ஒவ்வொரு தடவையும் நம்ம பாடுறோம், சபைகளுக்கு தான் போறோம். நம்ம நீங்களாம் நம்ம எல்லாம் பாடுறோம், பாடி இந்த மாதிரி ஆண்டவரை துதிக்கிறோம், இயேசுவை துதிக்கிறோம். அதெல்லாம் பண்ணணும், we are exalting him. அதெல்லாம் பண்ணணுமா? பண்ணணும். ஆனாக்கா அதே சமயத்துல ஆண்டவர் என்ன சொன்னாருனாக்க, மத்தேயு 28:18 சொன்னாக்க, எல்லா அதிகாரமும் எனக்கு கொடுத்துட்டாங்க, அதை உங்களுக்கு கொடுக்குறேன். அப்படின்னா என்ன? சாத்தானுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. All authority has been given to me. All பவர்னு போட்டிருக்கும் கிங் ஜேம்ஸ்ல. All power has been given to me, I am giving it to you அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. அப்படின்னா என்ன? சாத்தானுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அவனுக்கு வல்லமை இருக்கு நீங்க நம்புனீங்கன்னாக்கா அவனுக்கு வல்லமை இருக்கும். வல்லமை இல்லைன்னு அதிகாரம் நீங்க கட்டளை கொடுத்தீங்கன்னா வல்லமை இருக்காது சாத்தானுக்கு. ஏன்னா சாத்தானுடைய எந்த பவருமே இல்லாம கொலோசியன் புக்ல திருப்பி திருப்பி போட்டிருக்கோம், எந்த all authority has been given to மீன்னு ஆண்டவர் சொன்னார். சகல இந்த பாப்பமே மத்தேயு 28:18.
மத்தேயு 28:18. 28:18. இது தமிழ்ல 19. ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் 18. அப்பொழுது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளை சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஒரு ஞானஸ்நானம் கொடுத்து. அப்படின்னா என்ன? All authority has been given to மீன்னா சகல அதிகாரமும் ஆண்டவர் வந்து சிலுவையில எடுத்துட்டாரு சாத்தான் கிட்ட இருந்து. அந்த அதிகாரத்தின் மூலமாக நம்ம அனுப்புறாரு அவர், இந்த மாதிரி சுவிசேஷத்தை சொல்லுங்க அப்படின்ட்டு. அதனால நம்ம வந்து ரட்சிப்பின் அனுபவத்துக்கு வந்தது சரி, அதுக்கு மேல நம்ம உன்னதங்கள் உட்கார வைக்கப்பட்டிருக்கிறோம், உன்னதங்கள் அமர்ந்திருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து எப்பொழுதுமே ஞாபகம் வச்சுக்க வேண்டும். ஏன்னாக்க கல்வாரியின் நோக்கமே நமக்கு வந்து இந்த அதிகாரத்தை கொடுக்கறது தான். அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்ட பிறகு நம்ம அதிகாரத்தை பிரயோகிக்க வேண்டும். இன்னொரு இடத்துல போட்டிருக்கோம், the creation is waiting for the sons of man to grow போட்டிருக்கோம். அப்படின்னா என்ன? இந்த சகல சிருஷ்டியும் விசுவாசிகள் சத்தமிடுறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால நீங்க வந்து உங்களுக்கு முழு அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த அதிகாரத்தை நாம் வந்து பிரயோகிக்க வேண்டும். இப்போ வந்து எனக்கு ஒரு கதை ஒன்று ஞாபகம் வருது, சின்ன சம்பவம் ஒன்று. திருநெல்வேலியில ஒரு பெரிய சபையில நடந்தது. அந்த சபையில கிட்டத்தட்ட ஒரு 18,000 20,000 பேர் இருக்காங்க இப்போ. அந்த சபையில நடந்த உண்மையான சம்பவம் இது. என்ன ஆச்சுனாக்க, அது கிராமப்புறங்கள். இந்த திருநெல்வேலியை சுத்தி நிறைய கிராமங்கள் இருக்கு. அங்க விவசாயம் பண்ணுவாங்க பாமர மக்கள். அப்ப ஒரு இடத்துல வந்து ஒரு 10-15 பேர் வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு நிலத்துல, அவங்க வீட்டுல நிலத்துல பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப திடீர்னு ஒரு அம்மாவுக்கு வந்து பயங்கரமா பேய் பிடிக்க ஆட ஆரம்பிச்சிருச்சான் ரொம்ப. அப்ப அந்த சபையை சேர்ந்த ஒரு பெண்மணி போய் அந்த பிசாசுட்டக்க அந்த போதகரோட நாமத்தை சொல்லி, அந்த போதகர நாமத்திலே உன்னை விரட்டுகிறேன்னு வச்சான். என்ன ஆச்சுன்னு நினைக்கிறீங்க? பிசாசு ஓடி போயிடுச்சு. அப்ப போதகர் நாமத்துக்கே அவ்வளவு வல்லமை இருக்குனாக்க இயேசு நாமத்துல எவ்வளவு வல்லமை இருக்கும் பாருங்க. பிசாசுக்கு தெரியும் யாருக்கிட்ட வல்லமை இருக்கு அப்படின்ட்டு. இயேசு கிட்ட வல்லமை இருக்கு. அந்த வல்லமையை நமக்கு அவரு கொடுத்திருக்காரு. அப்படி கொடுத்திருக்கிறதுனால நம்ம தான் இயேசுவுக்கு கால்களும் கைகளும். அவர் இப்ப இங்க இல்ல. அவர் இங்க இருந்திருந்தாக்க என்ன, ஒரே இடத்துல தான் இருக்க முடியும். அவர் கலிலேயா இருந்தா கலிலேயா தான் இருக்க முடியும்.
கெத்செமனேல இருந்தா கெத்செமனேல தான் இருக்க முடியும், யோர்தான்ல இருந்தா யோர்தான் தான் இருக்க முடியும். ஆனா அவர் மேல போயிட்டாரு. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, அவருக்கு அவருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அவர் மேல போயிட்டாரு. போயிட்டு பரிசுத்தாவியான அமைச்சிருக்காரு. 2 கொரிந்தியன் 3:17 போட்டிருக்கோம், the Lord is a spirit அப்படின்ட்டு. அப்படின்னா என்ன? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்து இங்க வந்து பரிசுத்தாவியாக இருக்கிறார். எல்லா இடத்துலையும் இருக்கிறாரு, நமக்கு உள்ளே இருக்கிறாரு. கலோசியன் 1:27 போட்டிருக்கோம், Christ in you the hope of glory. அப்படின்னா என்ன அர்த்தம்? கிறிஸ்து உங்களுக்கு இருப்பதே உங்களுடைய மகிமையின் நம்பிக்கை. மகிமையான விஷயங்கள் உங்களால பண்ண முடியும். ஏன்? கிறிஸ்து உங்களுக்குள்ள இருக்கிறாரு. அந்த ஒரு வெளிப்பாட்டு ஞானம் அன்பார்ந்தவர்கள் நமக்கு வேணும். அந்த வெளிப்பாட்டு ஞானத்தை நம்ம வந்து உபயோகிக்கணும். அப்படி உபயோகிக்கும் போது நீங்க சொல்றது நடக்க ஆரம்பிக்கும். நம்ம பேசாம இருந்தாக்க மத்தவங்க பேசுவாங்க, சத்துருக்கள் பேசுவாங்க, சாத்தான் பேசுவான். ஏன்னா நம்ம பேசாம இருக்கோம். அதனால விசுவாசிகளாக நம்ம நமக்கு கொடுத்திருக்க அதிகாரத்தை நம்ம பிரயோகிக்க வேண்டும். நான் பல தடவை அந்த மாதிரி டெஸ்ட் பண்ணி பார்த்திருக்கேன். நான் எப்ப வசனத்தை படிச்சேன் டெஸ்ட் பண்ணி பார்ப்பேன், நடக்குதா நமக்கு அப்படின்ட்டு. நான் நிறைய இடத்துல இந்த மாதிரி நடக்கும். இயேசுவின் நாமத்தில்னு சொல்லும் பொழுது, இப்ப கூட ஒரு சின்ன ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன். அப்ப திடீர்னு ஒரு பெயின், இப்ப இயேசுவின் நாமத்துல போனே உடனே போயிடுச்சு. ஏன்னா அந்த நாமத்துக்கு வல்லம் இருக்கு. அந்த வல்லமையை ஆண்டவர் நமக்கு கொடுத்துட்டாரு. நமக்குள்ள ஆண்டவர் இருக்கிறாரு. நம்ம தான் அவருக்கு கைகளும் கால்களும். அதனால நாம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் அதிகாரத்தை பிரயோகிக்க வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். அவர் நம்மை அழைக்கிறார். அந்த அழைத்தவர் உண்மை உள்ளவர். நமக்கு வல்லமையை கொடுத்துட்டாரு. அதனால அந்த வல்லமையை நம்ம எல்லா இடத்துலையும் உபயோகிக்கணும். இப்ப இந்த வசனத்தை கொஞ்சம் கொஞ்சம் திருப்பி ஒரு தடவை படிச்சு பார்ப்போம். தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே உயிர்ப்பித்தார். நம்ம வந்து கிறிஸ்துவோட உயிர்ப்பிக்கப்பட்டோம். இப்ப கலாத்தியர் 2:20 போட்டிருக்குல்ல, I am dead yet I live because son of God, because Jesus Christ lives through me Pavul அப்போஸ்தலர் சொல்லுவாரு. அதனால நம்ம வந்து அவருக்குள்ள இப்ப நம்ம அவரோட நம்ம சிலுவையில மரித்து அவர் உயிர்த்தெழும்போது நாமும் உயிர்த்தெழுந்து நம்ம வந்து இப்ப உன்னதங்களில உட்கார வைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி உட்காரப்பட்டிருக்கிறதுனால, உன்னதங்களை உட்கார்ந்திருக்கிறதுனால நம்ம வந்து அந்த அந்த அதிகாரத்தை நாம் பயன்படுத்த வேண்டும். அப்படி பயன்படுத்தும் பொழுது நமக்கு மட்டும் இல்லை, மற்றவர்களுக்கும் நம்ம ரொம்ப ஆசீர்வாதமா இருப்போம். நம்ம அந்த மாதிரி பண்ணணும், அதிகாரத்தை உபயோகப்படுத்தணும் அப்படின்னு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எதிர்பார்க்கிறாரு. இப்ப இதை வலியுறுத்துற மாதிரி ஒரு சின்ன கதை உங்களுக்கு சொல்றேன். என்ன கதைனாக்கா, நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்தியாவுக்கு போய்கிட்டு இருந்தேன். அப்ப நான் ஒரு எக்கனாமி சீட் தான் வாங்கியிருந்தேன்.
நமக்கு எல்லாருக்கும் தெரியும் எக்கனாமி சீட்னா எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. எக்கனாமி சீட்னா என்ன? எனக்கு கொடுத்த நம்பர் படி பார்த்தாக்க நான் கடைசியாக புக் பண்ணதுல, இப்போ நான் கடைசியாக தான் புக் பண்ணுவேன். ஏன்னா அந்த கரெக்டாக எப்போ போகிறேன்னு தெரியாது எனக்கு, கடைசியாக பண்ணுவேன். நான் கடைசியாக பண்ணியிருந்தேன். பண்ணும்போது எனக்கு கடைசி ரோவா போச்சு. கிட்டத்தட்ட அந்த விமானத்தின் கடைசி இருக்கை பார்த்தாக்க 68 78 அந்த மாதிரி இருக்கு. நான் பார்த்தேன், சரி நம்ம கடைசி ரோவா போச்சு, என்ன செய்யறது, கடைசி ரோ ரெஸ்ட் ரூம் கிட்ட இருக்கு, ஒரே கூச்சலா இருக்கும், சரி பரவாயில்ல அப்படின்னு நான் ரொம்ப கஷ்டப்பட்டு போனேன். என்ன இப்படி ஆயிப்போச்சு அப்படின்ட்டு கடைசி மட்டும் தான் அதான் போக முடிஞ்சது. போனேன், இங்கே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்ப அந்த விமானத்தை சேர்ந்த ஒரு ஆள் வந்து எனக்கு வந்து கூப்பிட்டாரு, இங்க கொஞ்சம் வாங்க அப்படின்னாரு. நான் போனேன். ஒத்தக்க போனதும் அவர் வந்து, நான் என்ன யோசிச்சேன், என்னது இந்த ஏதாவது பாஸ்போர்ட்ல பிரச்சனை, என்ன திடீர்னு கூப்பிடுறாங்களே இப்படி அப்படின்ட்டு போனேன். நான் ஏன்னா செக்இன் பண்ணியாச்சு. போனேன். போனதை சொன்னாரு, sir today is your lucky day, you have been upgraded அப்படின்னாரு. பார்த்தாக்க என்ன பிசினஸ் கிளாஸ்ல உட்கார வச்சுட்டாங்க கொண்டு போய். ஏன்னா ஃப்ளைட்டு காலி போல, சில பேரை மட்டும் கூப்பிட்டு பிசினஸ் கிளாஸ் வச்சுட்டாங்க. பிசினஸ் கிளாஸ்ல உட்கார்ந்ததும் அவ்வளவு சாய்ஸஸ் அங்கே. நான் ஒரு 3 விதமான சாப்பாடுலாம் இருக்கு, எல்லாம் கொடுக்குறாங்க, பயங்கர மரியாதையா இருக்கு. அப்படின்னா என்ன, நான் இருக்க வேண்டியது எக்கானமிக் கிளாஸ், ஆண்டவர் என்ன அப்கிரேட் பண்ணி பிசினஸ் கிளாஸ்ல உட்கார வச்சுட்டாரு. அந்த மாதிரி பிசினஸ் கிளாஸ்ல உட்கார வச்ச உடனே அந்த பிசினஸ் கிளாஸுக்கு உண்டான அதிகாரம் நமக்கு வந்துருச்சு. அதிகாரம், உபசரிப்பு எல்லாம் கொடுக்குறாங்க. கீழே இறங்கும் போது எனக்கு கிஃப்ட் வேற கொடுத்தாங்க. பல்ல விளக்குறதா அது இது எல்லாம் போட்டு ஒரு பெரிய கிஃப்ட் பேக் ஒன்று கொடுத்தாங்க. என்ன அதே மாதிரி இங்க எப்படி இது பொருந்துனாக்க, நம்ம சாதாரணமா தான் இருந்தோம். ஆண்டவர் தம்முடைய மிகுந்த இரக்கத்தினாலும் இரக்கத்தில் அவர் ஐஸ்வர்யமா இருக்கிறதுனால அவர் வந்து நம்ம அப்கிரேட் பண்ணி ஒரு சீட் ஆஃப் அத்தாரிட்டி, அதிகாரமுள்ள இருக்கையில உட்கார வச்சுட்டாரு. அந்த அதிகாரமுள்ள இருக்கையில உட்கார வச்சதும் நம்ம என்ன பண்ணணும்னாக்க, வேதத்தை படிச்சு நமக்கு என்ன அதிகாரம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். இப்ப போட்டிருக்கல எபேசியர் 2:10 தான் 2:10 நினைக்கிறேன். கவனன்ஸ் ஆஃப் ப்ராமிஸ்னு போட்டிருக்கோம் இங்கிலீஷ்ல. 2 கவனன்ட் இருக்கு, பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு. அதுல உள்ள உறுதிமொழிகள், வாக்குத்தத்தங்கள், அதெல்லாம் நம்ம மனப்பாடம் பண்ணி, நம்ம நல்லா மனப்பாடம் பண்றோமோ இல்லையோ அதை நல்லா தியானம் பண்ணி என்ன நமக்கு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இப்ப மத்தேயு 16:19 போட்டிருக்குல, behold I given to you the keys the kingdom. பூமியில எதை கற்றியோ அது பரலோகத்தில் கட்டப்படும், பூமியில எதை அவிழ்க்கிறியோ பரலோகத்தில் அவிழ்க்கப்படும் போட்டிருக்கு. அது ஒரு வாக்குத்தத்தம். அதை நம்ம தியானம் பண்ணி அதை வந்து அந்த அதிகாரத்தை எடுக்கணும். எடுத்துட்டு நம்ம வந்து அதை உபயோகப்படுத்தணும். அப்படி பண்ண பண்ண நமக்கு வந்து இந்த நமக்கு ஞானம் கூட ஆரம்பிக்கும். நமக்கு என்ன நமக்கு உண்டு அப்படி. இப்ப நல்ல உதாரணம் சொல்ல போனாக்க, உங்க பேங்க்ல உங்களுக்கு $1 மில்லியன் இருக்கு.
அந்த மில்லியன் டாலர் இருக்குங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். முதல்ல பேங்க் பாஸ் புஸ்தகத்தை பார்க்கணும், எவ்வளவு பணம் இருக்குன்னு பார்க்கணும், பார்த்துட்டு அதை உபயோகப்படுத்தணும். அந்த மாதிரி தான் அதிகாரமும். அதிகாரம் வந்து ஆண்டவர் உங்க வங்கியில போட்டாரு, கிறிஸ்துவோட உட்கார வச்சுட்டாரு. கிறிஸ்துவுக்கு இருக்க பவர்லாம் இப்போ உங்களுக்கு இருக்கு. சாத்தான் உங்க காலுக்கு கீழே கொடுத்துட்டாரு. நாம அந்த அதிகாரத்தை பயன்படுத்தணும். எனக்கு ஒரு போதகர் தெரியும், அவர் சொல்றாரு, இங்க எட் ஸ்மித் நினைக்கிறேன், எட் தாம்சன் நினைக்கிறேன், டிபிஎம் மினிஸ்டர் ஒரு மினிஸ்டர் இருக்கு. அவர் சொல்றாரு, பிசாசுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது, நீங்க அதிகாரம் இருக்குன்னு நம்பினீங்கன்னா அவனுக்கு அதிகாரம் இருக்கு. அதனால எனக்கு அதை பார்த்துட்டு ஒரு போதகர் என்கிட்ட சொன்னாரு. அவர் என்ன பண்ணுவார்னா, காலைல எழுந்திருப்பாராம், அவர் கட்டளையிடுவாராம், satanic and demonic powers, you don't have any right or power over me, I bind your powers அப்படின்னு காலைல அறிக்கை எடுத்து தான் அவர் இதையே கிளப்புவாராம், அவர் நாளே ஆரம்பிப்பாராம். அதனால நமக்கு அதிகாரம் இருக்கிறது. அந்த அதிகாரத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். உணர்ந்து கொண்டு வசனங்களை தியானிச்சு என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை உபயோகப்படுத்தணும். இப்படி உபயோகப்படுத்தினா நம்ம வந்து எல்லாருக்கும் ஆசீர்வாதமாக இருப்போம். நம்ம நிறைய பேரை சுவிசேஷத்துக்கு நடத்த முடியும், பயம் இல்லாமல் பேச முடியும். ஏன்னா நமக்கு தெரியும் ஆண்டவர் நமக்கு அதிகாரத்தை கொடுத்துட்டாரு, எதுவும் நம்மை நெருங்க முடியாது அப்படின்ட்டு. அப்படி சொல்லிட்டு இந்த வசனத்தை படிச்சுட்டு முடிப்போம். தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாய் இருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர் நம்மிடத்தில் ஒரு தயவினாலே தம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்கால விளங்கச் செய்வதற்காக கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோட எழுப்பி உன்னதங்களில் அவரோட உட்காரவும் செய்தார். நம்ம இருக்கிற இருக்கை உன்னதமான இருக்கை. நம்ம வந்து வானத்துல இருக்கோம், அதான் நம்ம பொசிஷன். அதனால பூமியில் உள்ளவைகளை நம்ம வந்து பிரச்சனைகளை சின்னமா பார்க்கணும். நமக்கு அதிகாரம் இருக்குன்னு நம்பணும். நீங்க உங்க வாழ்க்கையை நீங்க யோசிச்சு பாருங்கள் நேயர்களே. பல தடவை நானும் யோசிச்சு பார்த்திருக்கேன். பல தடவை நம்ம எல்லாம் முடிஞ்சதுன்னு நினைச்சிருக்கோம், இது நடக்கவே நடக்காதுன்னு நினைச்சிருக்கோம். ஆனா ஆண்டவர் உண்மையுள்ள நடத்தி காமிச்சிருக்காரு. நீங்க எடுத்து பாருங்க, ஒரு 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 நோட் புக் எடுத்து எழுதி பாருங்க. இந்த லாஸ்ட் 10-15 வருஷத்துல நீங்க நடக்கவே நடக்காதுன்னு நினைச்சது என்ன நடந்திருக்குன்னு எழுதி பாருங்க. அப்போ உங்களுக்கு தெரியும் என்ன ஆண்டவர் உண்மையுள்ளவர் நடத்தியிருக்காரு. அதனால அவர் நடத்துவார், நமக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நம்ம ஜீவிக்கணும். ஒரு சின்ன ஜெபத்தோட முடிப்போம். ஆண்டவரே, எங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்ததுக்காக நன்றியப்பா. என்ன அதிகாரத்தை கொடுத்திருக்கிற உன்னதங்கள் நாங்கள் அமர்ந்திருப்பதற்கான விளக்கத்தையும் அதிகாரங்களை உணர எங்களுக்கு வெளிப்பாட்டு ஞானத்தை தாரும். அந்த அதிகாரத்தை பயன்படுத்த எங்களுக்கு கிருபை செய்யும் ராஜா. அன்பரே, நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமேன், ஆமேன். அருமையாக ஒரு வார்த்தையை கொண்டு வந்தீர்கள், கொடுத்தீர்கள். Pastor Venkat, I would like to just elaborate a little bit in English, just to give the gist of what you have shared, especially with what Pastor has been sharing is from Ephesians 2:10, also to use our authority in Christ. That's what it is all about, how the Lord has given us such authority because we have believed in the Lord's name through the name of Jesus Christ, that authority becomes ours. That's why Jesus said that when he went and sat at the right hand of the Father, he sent us the Holy Spirit, which he had shared, and that empowering power gives us the power and the authority that we will even do greater works than he did, because he has given us such power and authority.
Amen.
And in saying so, he shared a beautiful testimony also, how he was given such favor while flying from economy to a business seat, where he was able to enjoy all those privileges because of the authority that he has in Christ, that the Lord was able to give him that favor over it, and he was able to experience that as well personally in his own life. So he's encouraging all of us through the word of God that how the Lord has placed us in places of authority and power because of the Spirit of God that dwells within us in the name of Jesus. And I thank the Lord for this message, as many have been blessed by it, like all of us have. இப்பொழுது நாங்கள் பாஸ்டர் வெங்கட்டிலிருந்து அவரிடமிருந்து விடுதலை கொண்டு வருவோம். Thank you, Pastor. God bless you for sharing the word.
Thank you, ma'am.
Amen. God bless you.
Amen.
அடுத்ததாக நாங்கள் பாஸ்டர் ஆண்டன் ராசநாயகம் அவர்கள் கலையத்தில் நிற்கிறார். அவரையும் நாங்கள் இப்பொழுது வரவழைப்போம். பாஸ்டர் ஆண்டன் ராசநாயகம்.